வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 115.58 கோடி ரூபாய் மதிப்பில் கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம் உட்பட 6 திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டுகிறார். அந்த காட்சியை தற்பொழுது பார்ப்போம்.
சென்னை மக்களுக்கு 10 வளர்ச்சிப் பணிகளை இந்நிகழ்வின் மூலம் தந்தமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டுள்ள 6 திட்டப்பணிகள் பற்றியும் திறந்து வைக்கப்பட்டுள்ள 4 நிறைவுற்ற பணிகள் குறித்த சிறப்பு காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்போம். பாஸ்கர், முழு விவரங்கள் பதிவு பண்ணுங்க.
வடசென்னை வளர்ச்சி திட்டம் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பாக இன்று 6 திட்டப் பணிகளுக்கு தமிழக முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். கொளத்தூர் பகுதியில சர்வதேச தரத்திலான வண்ண மீன்கள் சந்தை அமைப்பதற்கு என்பது இன்று அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அதன் மதிப்பு என்பது 53 கோடி ரூபாய். ராயபுரம் மூலக்குத்தலத்துல புதிய சமுதாய நலக்கூடம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி இன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது தமிழக முதலமைச்சரால். அதைத் தொடர்ந்து புரசைவாக்கத்துல நவீன சலவை கூடம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. புழல் ஏரிக்கரை, ரெட்டேரி ஏரிக்கரை, கொளத்தூர் ஏரிக்கரையை வந்து இங்கு மேம்படுத்தும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா தமிழக முதலமைச்சரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து 4 முடிவுற்ற பணிகளை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். அயனாவரத்துல நவீன சலவை கூடம் மற்றும் நியாய விலைக்கடை ரேஷன் கடையை வந்து தமிழக முதலமைச்சர் தற்போது திறந்து வைத்திருக்கிறார். கொளத்தூர்ல உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தை தற்போது தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். புதிய வட்டாட்சியர் அலுவலகத்தையும் தமிழக முதலமைச்சர் கொளத்தூரில் இருந்தபடியே திறந்து வைத்திருக்கிறார். அந்த வகையில 10 திட்டப்பணிகள் என்பது தமிழக முதலமைச்சரால் இன்று பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. 6 திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 4 முடிவுற்ற பணிகளை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். இந்த மொத்த மதிப்பு என்பது 115 கோடி என்பது தகவலாக இருக்கிறது. அந்த வகையில தான் தமிழக முதலமைச்சர் கொளத்தூர்ல திமுக தெரிவிக்கக்கூடிய பகுதிக்கு நேரடியாக வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வடசென்னையினுடைய வளர்ச்சி திட்டப்பணிகள் என்ற அடிப்படையில் இந்த திட்டங்களை எல்லாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.